சீர்காழியில் தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் வேல் வடிவில் அமைக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ரயில் நிலையம் சாலையில் மார்கோனி மந்த்ராலயா கார்டனில் புதிதாக வேல்வடிவில் அமைக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தெய்வானை சமேத ஸ்ரீ வேல்முருகன் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்து யாகசாலையில் 6 குண்டங்கள் அமைத்து கடந்த 11ஆம் தேதி முதல் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி நடைபெற்று வந்தது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜைகள் முடிவடைந்து பூர்ணாகதி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித நீர் கடங்கள் மேலதாளங்கள் முழங்க ஊர்வலமாக வந்து கோவில் விமானத்தை அடைந்தது. அங்கே சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசத்தில் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். வேல்வடிவில் அமைக்கப்பட்ட ஆலய மகா கும்பாபிஷேகம் தர்மபுரம் ஆதீனம் 27வது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
வள்ளி தேவசேனா சமேத வேல்முருக சுப்பிரமணிய சுவாமி நூதன ஆலய அட்டபந்தன மகா கும்ப அத்யபோஜதி பக்தா பிரதமோ தெய்வ்யோ விடகே அகேகஸ்த சர்வாம் சமயம் சர்வாம் யாது தான்யஹ அஸ்வாய ஹிருதீஸ்வரி வீரபால என்னவா.
தெற்கு பாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தானத்திலே வள்ளி தெய்வயானை சமேத முருகப்பெருமான் தான், சிவசுப்பிரமணிய பெருமான் தான் எல்லா ஆலயத்திலும் அங்கே கோயில் கொண்டிருப்பார். அது சிவாகம விதி.
எழுந்து மார்கோனி மந்திராலயா நகருக்கு எழுந்து தங்களுடைய அருள் பார்வையை
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 News சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.